வணக்கம், Gk homely tips. இன்றைக்கி வீடியோவில் நாம் பார்க்க போகிறது படர்தாமரையை ரெண்டே நாளில் சரி செய்கிற ஒரு எளிமையான வீட்டு வைத்தியத்தை பார்த்து தெரிஞ்சுக்கிறலாம். படர்தாமரை அப்படின்றது ஆரம்பத்தில் ஒரு புள்ளி மாதிரி இருக்கும். அப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லேசாக ஊறுதுன்னு சொரிய சொரிய அது அப்படியே விரிஞ்சு பெருசாகிக்கிட்டே போயிடும். அந்த நீர் பட்டு பக்கத்தில் இருக்க இடங்களுக்கும் அந்த இது வந்துக்கிட்டே இருக்கும். ஒரு சிலருக்கு அந்தரங்க பகுதிகளில் இருக்கும். அதனால் வெளியிடங்களுக்கு போகிறதுக்கே ஒரு சிலர் பயப்படுவாங்க. எப்போனாலும் ஊரும் சொரிஞ்சிக்கிட்டே இருக்க வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு பப்ளிக்காக வெளியில் போகிறதுக்கே பயப்படுவாங்க. நாம் இன்றைக்கி வீடியோவில் சொல்லியிருக்கிற இந்த ஹோம் ரெமடியை நீங்கள் ஒரு ரெண்டு நாள் போட்டிங்கன்னா போதும், படர்தாமரை இருந்த இடம் தெரியாமலே போயிடும். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. படர்தாமரையை சரி செய்ய நாம் இன்றைக்கி எடுத்துருக்கிற எல்லா பொருளுமே நம்முடைய வீட்டில் இருக்க பொருட்கள் தான். முதல்ல ஒரு ரெண்டு இன்ச்சு அளவுக்கு இஞ்சி எடுத்துக்கோங்க. இந்த இஞ்சியை நல்லா சின்னதாக நறுக்கி நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி கொண்டு வந்துருங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிருங்க. கொஞ்சம் தண்ணி சேர்க்கணுன்னா சேர்த்துக்கிறலாம். இந்த அளவுக்கு நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இஞ்சியில் இருக்கிற மருத்துவ குணம் நம்ம உடம்புல தேவையில்லாத பூஞ்சை தொற்றையும் பாக்டீரியா தொற்றையும் அழிக்கக்கூடியது. அதனால் அது இஞ்சி எடுத்துக்கிறலாம். கூடவே ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. நம்ம சமையலுக்கு வச்சுருக்கிற மஞ்சள் தூள் தான். மஞ்சள் தூள்லேயும் நிறைய மருத்துவ குணம் இருக்குது. நம்ம உடம்புல தேவையில்லாமல் இருக்கிற அந்த ஃபங்கல்ஸை சரி செய்யையும் பாக்டீரியா தொற்று எதுவும் வராமல் நம்ம உடம்ப வந்து இன்ஃபெக்ஷன் எதுவும் வராமல் நல்லா பாதுகாக்கும். அதனால் மஞ்சள் சேர்த்துக்கிறலாம். நம்ம உடம்பே நல்லா சாஃப்டாக்குறதுக்கு மஞ்சள் ஹெல்ப் பண்ணும். கூடவே இதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கிறலாம். நாம் இதெல்லாம் போடுறதுனால ஒரு வித எரிச்சல் இருக்கும். நம்ம இஞ்சி எல்லாம் சேர்த்துருக்கோம். அந்த எரிச்சலை சரி செய்கிறதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் எரிச்சலை சரி செஞ்சு அந்த புண்ணை வந்து ஆற வைக்கும். நம்ம நான் சாதாரணமாக சின்ன சின்ன புண்ணுக்கே தேங்காய் எண்ணெய் போட்டால் புண்ணு ஆறிடும். நாம் இதுக்கு போடும்போது இந்த புண்ணு ஆறும்போது லேசாக ஒரு ஊறல் இருக்கும். அந்த ஊறல் சரி செய்கிறதுக்கு இந்த தேங்காய் எண்ணெய் ஹெல்ப் பண்ணும். இது எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணியாச்சு. இப்போ இதில் கடைசியாக ஒரே ஒரு எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழத்தை சாறு நிறையா வரணும் அப்படின்னா கீழே வச்சு லைட்டாக இப்படி உள்ளங்கை வச்சு ஒரு அழுத்தம் அழுத்தி நல்லா சுற்றிக்கோங்க. சாறு வந்து இதில் அதிகமாக கிடைக்கும். நம்ம இப்போ இதில் ஒரு எலுமிச்சம்பழத்தையும் யூஸ் பண்ண போகிறதில்ல. எலுமிச்சம்பழத்தை கட் பண்ணி பாதி பழம் எடுத்துக்கிறலாம். இந்த பாதி பழத்துலேருந்தும் சாறு இவ்வளவு நமக்கு தேவையில்லை. ஒரு அரை ஸ்பூன்லேருந்து முக்கால் ஸ்பூன் சாறு இருந்தால் போதும். ஃபுல்லாக புளிய வேண்டாம், அப்புறம் ரொம்ப தண்ணியாயிரும். நான் இப்போ எடுத்துருக்கிற அளவுக்கு ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எலுமிச்சை சாறு போதும். சேர்த்து இது எல்லாத்தையும் நல்லா கலந்துருங்க. கலந்துட்டு இது எந்த இடத்துல உங்களுக்கு படர்தாமரை இந்த அரிப்பு இருக்கோ அந்த இடத்துல இதை கொஞ்சமாக எடுத்து அந்த இடத்துல நல்லா தடவி விட்ருங்க. கொஞ்சம் அதிகமாக இருக்க மாதிரி போடுங்க. கொஞ்சம் தப்பளம் போடுறதுன்னு சொல்லுவாங்க இங்கே கிராம சைடில், கூட கொஞ்சம் இருக்கிற மாதிரி அந்த இடத்துல போடுங்க. இது போட்டோன்னே உங்களுக்கு பெருசாக எரிச்சல் இருக்காது, ஆனால் லேசான எரிச்சல் இருக்கும். அந்த எரிச்சலுக்கு காரணமும் அந்த பூஞ்சை தொற்றை ஏற்படுத்துகிற அந்த கிருமிகள் அழிகிறது நமக்கு லேசாக எரிச்சல் இருக்க மாதிரி இருக்கும். இதை தொடர்ந்து போட்டுவாங்க. லேசாக ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்க இதை ஒரு ரெண்டு நாள் போட்டிங்கனாலே போதும். இதில் ஒரு மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் போட்டு வச்சுருங்க. இது காய நம்ம எண்ணெய் எல்லாம் சேர்த்துருக்கோம், காயாது அவ்வளோ சீக்கிரம். ஒரு ரெண்டு மணி நேரம் வச்சுக்கிறலாம். இல்லை ராத்திரி படுக்க போகும்போது நான் வச்சுக்கிறேன் அப்படின்றவங்களும் அப்படி வச்சுட்டு தூங்கலாம்.
ரெண்டு மணி நேரம் கழித்து அந்த இடத்துலேருந்து எடுத்துட்டு நல்லா சுத்தமான தண்ணியில் கழுவிடுங்க. கழுவிட்டு நல்லா தண்ணியை ஒரு டவல் வச்சு தொடச்சி எடுத்துருங்க. நல்லா ஈரம் காஞ்சதுக்கப்புறம் அந்த இடத்துல கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் மட்டும் லேசாக தடவி விடுங்க. ஒரு ரெண்டு நாள் போட்டிங்கனாலே ஆரம்ப நிலையில் இருக்கிறவங்களுக்கு சரியாக போயிடும். இல்லை எனக்கு இது ரொம்ப நாளாக இருக்குது, வருஷ கணக்காக இருக்குது அப்படின்றவங்க நீங்கள் ஒரு வாரம் மட்டும் இதை ட்ரை பண்ணுங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். நாம் இன்றைக்கி ரெடி பண்ணியிருக்க இந்த மருந்தை நீங்கள் ஓயாமல் போடணும்னு அவசியம் இல்லை. ஒரு நாளைக்கு ஒரு தடவை போட்டால் போதும். இல்லைன்னா ரெண்டு தடவை போடலாம். ரெண்டு தடவை போட்டிங்கனாலே அதோடய எஃபெக்ட் வந்து இதில் இருக்கும். அடிக்கடி போடணும் அப்படின்னு அவசியம் கிடையாது. எவ்வளோ பெரிய படர்தாமரையாக இருந்தாலும் ஒரே வாரத்தில் உங்களுக்கு ரிசல்ட் இருக்கும். படர்தாமரையினால் வருஷ கணக்கில் அவதிப்படுறவங்களும் இந்த எளிமையான வீட்டு வைத்தியத்தை செஞ்சு பார்த்துட்டு இதோட ரிசல்ட் எப்படி இருந்தது அப்படின்றத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்டில் சொன்னீங்கன்னா தான் அடுத்து இந்த வீடியோ பார்க்குறவங்களுக்கு அது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம சொல்லியிருக்கிற இந்த ரெமிடி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் யாருக்கும் தேவைப்பட்டால் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.